தமிழ்நாட்டிலே 45,000 கோயில்கள் இருக்கிறது. எந்த கோயிலை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கூகுளில் தேடினால் எந்த ஊர் எந்த கோயில் என்று அதை டைப் பண்ணாலே நமக்கு விக்கிபீடியாவின் மூலம் பல தகவல் வந்து கிடைக்கும். அதில் சில வரலாறு இருக்கும். இந்த கோயில் யாரால் கட்டப்பட்டது, எப்போது கட்டப்பட்டது, அதுக்கு ஏதாவது கல்வெட்டுக்கள் இருக்கிறதா என்றெல்லாம் அதில் தெரிவிக்கப்படும். இந்த கோயில்களை எல்லாம் அரசர்கள் காலத்தில்தான் அவர்கள்தான் கட்டினார்கள். கட்டியவர்கள் எல்லாம் சாதாரணவர்கள்தான், அதாவது உழைப்பாளிகள். பிறகு அவை எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்து கோபுரம், மண்டபம், அர்த்த மண்டபம் என்று பலவாக வைத்து அவர்கள் ஒரு கோயிலை கட்டுகிறார்கள். இவர்களுடைய உழைப்பினுடைய மொத்த உருவம்தான் அந்த கோயில். அதற்கு பூஜை செய்வதற்காக ஒரு பூஜாரியும் வருவார். இப்போ நமக்கு இந்த கோயிலை பற்றி விக்கிபீடியாவில் எல்லா தகவலும் கிடைக்கும். அந்த உள்ளே இருக்கக்கூடிய என்ன சாமி, சிலைகள், சிற்பங்கள் அனைத்துமே இருக்கும். இதை பார்த்து தான் நான் பல கோயிலுக்கு தகவலை திரட்டிக்கொண்டு சென்று வருகிறேன். இதில் இன்று படித்த பொழுது சில விஷயங்கள் எனக்கு அதை பற்றி பேச வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. எதை பற்றி என்றால், இந்த கோயில்களுக்கு உள்ளே சென்று படம் எடுப்பது அது ஒரு தவறானது. அது அந்த சாமியின் புனிதம் கெட்டுவிடும். அதனுடைய பவர், அதற்கென்று ஒரு சக்தி இருக்கிறது அல்லவா, அந்த சக்தி குறைந்து விடும் என்றுதான் பலரும் சொல்கிறார்கள். அதில் எனக்கு ஏற்பாடு இல்லை. ஏன் இல்லை என்றால், கட்டியது சாதாரண மனிதர்கள், அதற்கு பண உதவி தந்தவர்கள் அரசர்கள். இன்று அதையெல்லாம் முடிந்து கும்பாபிஷேகமெல்லாம் செய்வதற்கு ஒரு தனியாள், அதை உள்ளே பூஜை செய்வதற்கு ஒரு தனியாள். இப்படி இருக்கையிலே எப்படி என்று விக்கிபீடியாவில் எல்லாம் வெளியே வந்தது?
யாரோ அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். அது எந்த ஆட்சியில் எப்பொழுது அந்த அனுமதி கொடுத்தார்கள் என்றால் நமக்கு அதை பற்றி தகவல் இருக்காது. ஆனால் எல்லாமே இதில் இருக்கிறது. அப்படி இருக்கையிலே நீ போய் வீடியோ எடுக்கக்கூடாது, படம் எடுக்கக்கூடாது, மொபைலை கோயிலுக்குள் கொண்டு செல்லக்கூடாது என்பதெல்லாம் சொல்வது உடன்பாடு இல்லை. ஏனென்றால் இவர்களெல்லாம் இப்பொழுது வந்தவர்கள். நாம் பார்க்கக்கூடிய கோயில்கள் எல்லாம் 1000 வருடங்களுக்கு மேலாக இருக்கிறது. உள்ளே சென்று படம் எடுக்கலாம், வீடியோ எடுக்கலாம். எதற்கு? இந்த உலகத்திற்கு தெரிவிப்பதற்குத்தான். இப்படித்தான் நமக்கு எல்லாமே இந்த விக்கிபீடியா மூலம் நமக்கு தெரிய வந்துள்ளது. இதில் எப்படி புனிதம் கெட்டு போகும்? உதாரணமாக கங்கை நதி புனிதமான நதி என்பார்கள். அங்கே பிணத்தை தூக்கி போடுகிறார்கள். வெந்ததும் வேகாததுமாக சாக்கடை போல அது இருக்கிறது. கங்கை நதி அது புனித நதி என்பார்கள். ஆனால் அங்கே சாக்கடை தான். இந்த ஹவுராவில் சென்றால் அப்படித்தான் இருக்கிறது. எங்கிருந்து புனிதம் கெட்டு போகும்? சிந்திக்க வேண்டும். சொல்பவர்கள் வாய்க்கு வந்த வழியாக சொல்வது சரியா என்பதுதான் எனது கேள்வி. ஏனென்றால் எனக்கு கோயிலுக்கு சென்று படங்களை எடுத்து தகவல் தருவதுதான். அதை பார்த்து பலர் வருகிறார்கள். அது முழு விவரத்தையும் கொடுக்கிறார்கள். எங்கே இருக்கிறது, எப்படி வர வேண்டும், எங்கிருந்து வர வேண்டும், எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது, எல்லா தகவலையும் பார்த்து கொடுக்கிறார்கள். அதில் என்ன தவறு இருக்கிறது? புனிதம் எப்படி கெட்டுப்போகும்? ஒன்றே ஒன்று சொல்லலாம், என்னவென்றால் அந்த பாதுகாப்பு குறைந்துவிடும் என்று சொல்வது கொஞ்சம் நியாயம் இருக்கிறது. ஆனால் அந்த நியாயத்திலும் நியாயப்படுத்த முடியாத அளவிற்கு இந்த கோவில்கள் எல்லாமே இருக்கிறது, எல்லா தகவலுமே இருக்கிறது. அது அமெரிக்காவிலிருந்தும் அதை தேடலாம், ஆப்பிரிக்காவிலிருந்தும் தேடலாம், ஆஸ்திரேலியாவில் இருந்தும் தேடலாம், எந்த ஊரிலிருந்தும் அது கிடைக்கிறது. அப்படி எப்படி ஒரு பாதுகாப்பு குறைவாக எப்படி இருக்க முடியும்? சிந்திக்க வேண்டும். எதை வேண்டுமானாலும் எழுதலாம் என்று நினைத்து சொல்வது சரியல்ல. அது எனக்கு உடன்பாடு இல்லை. அதை தெரிவிப்பதற்கு தான் புனிதம் கெடாது. ஒரு பெண்மணி யாராவது கற்பழித்து விட்டால் அவருடைய புனிதத்தன்மை போய்விடும். கங்கையை வைத்துக்கொண்டு இது புனித நதி என்று சொல்வது என்பதெல்லாம் ஏற்புடையதாக இல்லை. இது எனது கருத்துத்தான். உடன்படுவார்கள் இருப்பார்கள், உடன்படாதவர்களும் இருப்பார்கள்.